பிஎன்சியின் நேரலையை வழங்குவதற்காக நான் ஷாலினி மூர்த்தி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அரசு பணிகளை திமுக அமைச்சர்கள் விற்பனை செய்வதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. நேர்முக தேர்வில் பதினைந்து லட்சம் ரூபாய் வசூலித்ததாக புகார். காவிரி டெல்டா மாவட்டங்களில் இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழை. பயிர்களை வெள்ள நீர் சூழ்ந்ததால் விவசாயிகள் கவலை. அயோத்தி ராமர் கோவில் கோபுரத்தின் உச்சியில் காவிக்கொடி ஏற்றிய பிரதமர் மோடி. வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்றும் மோடி நெகிழ்ச்சி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ராமதாஸ் அன்புமணி வலியுறுத்தல். போட்டி போட்டு அரசுக்கு எதிராக போராட்ட அறிவிப்பு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தவெக உயர்மட்ட நிர்வாகிகளிடம் சிபிஐ விசாரணை. புஷி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனாவிடம் சரமாரி கேள்வி. அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் காணொலி மூலம் ஆலோசனை. எஸ் ஐ ஆர் பணிகளில் கவனமாக செயல்பட அறிவுறுத்தல். சென்னையில் வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் பெறுவதற்கான கால அவகாசம் டிசம்பர் ஏழாம் தேதி வரை நீட்டிப்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாநகராட்சி தகவல். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வலுவாக இருக்கிறது. பொதுச் செயலாளர் பிரேமலதா நம்பிக்கை. தமிழகத்தில் இருந்து தினமும் மூவாயிரம் லோடு ஆற்று மணல் வெளி மாநிலங்களுக்கு கடத்தல். லாரி உரிமையாளர்கள் அதிரடி புகார். பீகார் மாநிலத்தில் தாய்ப்பாலில் யுரேனியம் கலந்திருப்பதாக மருத்துவர்கள் அதிர்ச்சி. சுற்றுச்சூழல் மாசுபாடே காரணம் என விளக்கம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முக தேர்வில் பத்து லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் புகார் தெரிவித்துள்ளதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பல லட்சம் தமிழக இளைஞர்கள் அரசு பணிக்காக பல ஆண்டுகள் தங்களை அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்க திமுக அமைச்சர்கள் அரசு பணிகளை விற்பனை செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பதாகவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் கடந்த இரண்டு நாட்களாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் இரண்டாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா, தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பத்தாயிரம் ஏக்கரில் சம்பா, தாளடி பயிர்களை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி வரும் டிசம்பர் பதினேழாம் தேதி பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அனைத்து மாநிலங்களையும் விட தமிழ்நாட்டிற்கு தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டிய தேவை உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அன்புமணி, மறந்தும் கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்திவிடக் கூடாது என்பதில் திமுக உறுதியாக உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
எத்தியோப்பியா நாட்டின் வடகிழக்கு பகுதியில் சுமார் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளில் முதல் முறையாக ஹெய்லி குப்பி எரிமலை வெடித்து சிதறியதால் வானில் சுமார் பதினான்கு கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பலும் மேகங்களில் புகையும் சூழ்ந்துள்ளது. இந்த சாம்பல் சூழ்மேகங்கள் ஏமன், ஓமன், இந்தியா மற்றும் வடக்கு பாகிஸ்தான் பகுதியை சூழ்ந்துள்ளதால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கோபுரத்தின் உச்சியில் பிரதமர் மோடி காவிக்கொடி ஏற்றி வைத்து உரையாற்றினார். அயோத்தியில் இன்று காவிக்கொடி ஏற்றியது வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, இது கொடி அல்ல, இந்தியாவின் கலாச்சார அடையாளம் என்று தெரிவித்தார். வாய்மையே வெல்லும் என்பதை இந்த ராமர் கொடி காட்டுகிறது என்றும், இந்த காவிக்கொடி ஒற்றுமையையும் தெய்வீகத்தையும் விளக்குவதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தவெக உயர்மட்ட நிர்வாகிகளான புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவிடம் சிபிஐ பத்து மணி நேரம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். கூட்ட நெரிசல் தொடர்பாக சரமாரியாக சிபிஐ அதிகாரிகள் கேள்வி எழுப்பிய நிலையில் இன்றும் அது தொடர்பாக விசாரணை நீட்டிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழையின் தொடக்கத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் இரண்டு லட்சம் ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்த நிலையில் அப்பயிர்களுக்கு இன்று வரை இழப்பீடு அறிவிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணி இன்னும் முடிவடையவில்லை என்று சொல்லி அரசு தப்பித்துக் கொள்ள முடியாது என்றும், இதன் பின்னணியில் விவசாயிகளுக்கு எதிரான சதி இருப்பதாகவே தோன்றுவதாக அரசியல் தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பது குறித்து வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி சேலத்தில் நடைபெறவுள்ள பொதுக்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பொதுக்குழுவின் கட்சியின் நிர்வாகிகளிடமிருந்து கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்று கூறியுள்ள டாக்டர் ராமதாஸ், சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்காத தமிழக அரசை கண்டித்து டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்துள்ளார். சினிமா புகழ் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பாதித்ததாக இசை புயல் ஏ ஆர் ரகுமான் தெரிவித்துள்ளார். புகழ் என்பது ஒரு வகையில் இருண்ட பக்கத்தை கொண்டதாகவே இருக்கிறது என்று கூறியுள்ள ஏ ஆர் ரகுமான், குறிப்பாக எனது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு நான் அதிக நேரத்தை செலவிடவில்லை என்று தெரிவித்துள்ளார். எனக்கு கிடைத்த இந்த அனுபவத்தின் மூலம் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இருக்கிறேன் என்றும், சமீப காலமாக கதிஜா, ரஹீமா மற்றும் அமீன் ஆகியோரிடம் அதிக நேரம் செலவிட தொடங்கியிருக்கிறேன் என்றும் ஏ ஆர் ரகுமான் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் வீட்டுப்பாடம் செய்யவில்லை என்று கூறி எல் கே ஜி மாணவனை மரத்தில் கட்டி தொங்கவிட்டதாக இரண்டு ஆசிரியைகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். சிறுவனின் தோள்களில் கயிறு ஒன்றை கட்டிக்கொண்டு மரத்தில் தொங்கவிட்டு அருகில் நின்று அதை ஆசிரியர்கள் பார்த்து கொண்டு இருந்த காட்சிகளும், சிறுவன் வலி தாங்க முடியாமல் கதறி துடிக்கும் காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியானது. இதற்கு நெட்டிசன்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து பதிவிட்ட நிலையில் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகளில் எப்படி கவனமாக செயல்பட வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவுரை வழங்கியுள்ளார். காணொலி காட்சி மூலம் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட புரட்சித் தமிழர் எடப்பாடியார், முறைகேடாக பதிவாகியுள்ள ஓட்டுகளை நீக்குவதற்கான நடவடிக்கைகளில் மாவட்ட செயலாளர்கள் மிகுந்த கவனமுடன் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய பணியாளர் தேர்வு வாரியத்திற்கு அனுப்பிய பட்டியலில் இருப்பவர்கள் தங்களுக்கு கைப்பாவையாக செயல்பட மாட்டார்கள் என கருதுவதால் தான் திமுக அரசு நிரந்தர டிஜிபியை நியமிக்கவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தங்கள் கைப்பாவை ஒருவரை நிரந்தர டிஜிபியாக்க வேண்டும் என்பதற்காகவே தாமதப்படுத்துவதாகவும் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். சென்னையில் வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் பெறுவதற்கான கால அவகாசம் டிசம்பர் ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது பொது இடங்களுக்கு அழைத்து செல்லப்படும் போது நாய்களை கழுத்து கயிறு கட்டாமல் அழைத்து செல்லக்கூடாது என்பது கட்டாயம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை எண்பத்தி இரண்டாயிரம் பிராணிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றிற்கு ஒருமுறை மட்டுமே மைக்ரோசிப் பொருத்தினால் போதுமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவரின் பெயரில் பதிவான மொபைல் போன் எண்ணை சைபர் மோசடி உட்பட சட்டவிரோத செயல்களுக்கு தவறாக பயன்படுத்தினால் சம்பந்தப்பட்ட மொபைல் போன் சந்தாதாரர் மீது சட்ட நடவடிக்கை பாய வாய்ப்புள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் குவாரிகள் எதுவும் திறக்கப்படாத நிலையில் பத்து மாவட்டங்களில் இருந்து லாரிகளில் தினமும் மூவாயிரம் லோடு ஆற்று மணல் வெளி மாநிலங்களுக்கு செல்வதாக லாரி உரிமையாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கரூர், நாமக்கல், புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருநெல்வேலி, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து சட்டவிரோதமாக மணல் கடத்தப்படுகிறது என்றும் ஆற்று படுக்கைகளுக்கு பக்கத்தில் உள்ள பட்டா நிலங்களை சுட்டிக்காட்டி மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெறும் நபர்கள் ஆற்று மணலை கடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தேமுதிக வலுவாக இருப்பதாகவும் வெறுமனே ராஜ்யசபா சீட்டுக்காக கூட்டணி வைக்கும் இயக்கம் இந்த இயக்கம் கிடையாது என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் தேமுதிகவின் மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாகவும் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ என்ற பெயரில் நடத்தப்படும் அந்த மாநாட்டில் எங்களின் கூட்டணி நிலைப்பாடு குறித்து தெளிவான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தென்காசி வீரகேரளம் புதூரில் விவசாய மின் இணைப்பிற்கு மீட்டர் பொருத்த ஏழாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய இளநிலை பொறியாளர் பிரேமானந்த், அவரது நண்பர் துரை ஆகியோர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். லஞ்ச பணத்தை துரை பெற்றுக் கொண்ட போது அங்கு மறைந்திருந்த தென்காசி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகளால் பிரேமானந்த் மற்றும் துரை ஆகிய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேற்கு வங்கத்தின் மிட்னாப்பூர் மாவட்டம் கட்டாலில் தண்ணீர் என நினைத்து ஆசிட்டை ஊற்றி சமைத்த உணவை சாப்பிட்ட ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சாந்த சன்னியாசி செம்பு மற்றும் வெள்ளி வேலைகளில் ஈடுபடுபவர் என்பதால் வீட்டில் அமிலத்தை வைத்திருக்கிறார். அதனை அறியாத உறவினர் தண்ணீர் என நினைத்து அமிலத்தை ஊற்றி சமைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ள சூரியகாந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதவியில் இருப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. தலைமை நீதிபதியாக பதவியேற்ற முதல் நாளிலேயே பதினேழு வழக்குகளை சூரியகாந்த் விசாரித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் போஜ்பூர், சமஸ்திபூர், கக்காரியா, நாலந்தா ஆகிய மாவட்டங்களில் உள்ள பெண்களின் தாய்ப்பாலில் அணுகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் யுரேனியம் இருப்பதாக மருத்துவர்கள் அளித்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிலத்தடி நீர் மாசு, சுற்றுச்சூழல் மாசு போன்றவை தாய்ப்பாலில் யுரேனியம் இருப்பதற்கு காரணம் என இதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம்ஸ் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.